இந்த சைனஸ் பிரச்சனை ஏன் வருது, இதுக்கான தீர்வு என்ன?
சைனஸ், இந்த சைனஸுங்கிற சொல்லே நம்ம சொல்லு கிடையாது, இது வந்து ஆங்கில சொல். இதற்கு ஒரு சொல் நம்மிடத்தில் இருக்கிறது, பீனிசம் என்று அதற்கு பெயர். இந்த பீனிசம்னா என்ன, சைனஸ்னால் என்ன? இந்த சைனஸ்ன்னு Doctor சொல்லிடுறாரு, உடனே பேஷண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு சைனஸ் ட்ரபிள் இருக்குதுயா. இது டாக்டருக்கு புரிய வைக்காத ஒரு புதிராக இருக்கிற சொல் சைனஸ் என்கிற சொல். மாறாக பேஷண்ட் என்ன சொல்லணும், Doctor இடத்துல வந்து ஐயா எனக்கு மூக்கை அடைக்குது, தும்மல், அடுக்கு தும்மல், அதுக்கு பேர் அடுக்கு தும்மல்னு பேர். தும்மிக்கிட்டே இருப்பாங்க, இருபது முப்பது நாற்பது தும்மல் போடுவாங்க, அடுக்கு தும்மல். இந்த தும்மல் நிற்கிற போது பார்த்திங்கன்னா மூக்கிலேருந்து தண்ணியாக கொட்டும், சளியாக வராது, தண்ணீராக கொட்டும். அது ரெண்டாவது சிம்டம். மூணாவது, அந்த தண்ணியாக கொட்டுறது நின்று மூக்கை அடைக்கும். இது இருந்தாலே அதுக்கு பேர் பீனிசம். இன்னும் இது ஒரு வகையான நோய். இன்னொன்று பீனிசத்தில் தலைவலி. தலைக்கு குளிச்சுட்டாங்கன்னா போகிறோம், பயங்கரமான தலைவலி வந்துடும், போய் படுத்துப்பாங்க. அப்போது குனிஞ்சாங்கன்னா முகம் ஒரு பாரமாக தெரியும், தலை பாரமாக தெரியும். என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த பாரமும் அந்த ஈரத்தன்மையும் தலையிலேருந்து போகாது. இது ஒரு இது ஒரு வகையான சைனஸ்.